Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையிலிருந்து திரு பிரம்மபுர பதிகம். சீகாழிப்பதியின் பனிரெண்டு பெயர்களில் ஒன்று பிரம்மபுரம் என்பதை நாம் அறிவோம். கறையணி வேலிலர் என்று தொடங்கும் முதல் பாடலில் எம்பெருமான் பகைவரை வென்ற கரையுடைய சூலத்தை உடையவர், பிரம்மனின் ஆணவத்தை அழித்து அந்த தலை ஓட்டினை கையில் ஏந்தியவர், வேதங்களை நன்கு ஓதியவர், பாம்பினை அணிந்தவர், உடுக்கையை கையில் ஏந்தி நடனமாடுபவர், பாசக்கயிற்றை பிடித்திருப்பவர், பிறையில் சடையை சூடியவரும் ஆகிய எம்பெருமான் பிரம்மபுரத்தில் வீற்றிருப்பவர் என்று பதிவிடுகிறார். பெண்ணுரு என்று தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் பெண்ணாகவும் ஆணாகவும் வேறாகவும் விளங்கி பிரம்மபுரத்தில் உறையும் பெருமானை திருஞான சம்பந்த பெருமான் பாடிய இந்த திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் தேவர்களுடன் இனிது வீற்று இருப்பார்கள் என்று சொல்கிறார். நாமும் இந்த திருப்பதிகத்தை நமது ஆசான் கலைமாமணி பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
கறையணி வேலிலர் போலும் கபாலம் தரித்திலர் போலும் மறையும் நவின்றிலர் போலும் மாசுணமார்த்திலர் போலும் பறையும் கரத்திலர் போலும் பாசம் பிடித்திலர் போலும் பிறையும் சடைக்கிலர் போலும் பிரமபுரம் அமர்ந்தாரே. ஏ பெண்ணுரு ஆணுரு அல்லா பிரமபுர நகர்மேய அண்ணல் செய்யாதன எல்லாம் அறிந்து வகை வகையாலே நண்ணிய ஞான சம்பந்தன் நவின்றன பத்தும் வல்லார்கள் விண்ணவரோடினிதாக வீற்றிருப்பாரவர் தாமே.